அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இடுப்பு வலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே மெயினாக பிரச்சனை என்ன வருதுங்க? சதை பிடிப்பு, மசில்ஸ் டைட்டாக பிடிச்சிக்கிச்சுங்க. ஒரு 2-3 நாளாக எந்திரிக்கவே முடியலைங்க, கீழே குனிஞ்சு ஒரு வெயிட் தூக்க முடியலைங்க, ட்ராவல் பண்ண முடியலைங்க, வந்து ரெகுலராக பண்ண முடியலைங்க. ஒரு 70% மேலேங்க ஒரு இடுப்பு வலி அப்படின்றது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக நம்ம ஒரு வாக்கிங்கோ ஒரு எக்ஸசைஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம பண்ணவே மாட்டோம். நான் ஏன்னு கேட்டால் எங்களுக்கு டைமே இல்லைங்க, எங்கேங்க காலையில் வேலைக்கு போனால் நைட்டு வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்கே சரியாக இருக்குதுங்க, எங்கேங்க எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, வாக்கிங்லாம் போகிறது, இப்படிங்கிறது தான் ஒரு நம்மளோட சூழ்நிலைகளாக இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மசில்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கிற சதைகள் வந்து பலம் இழந்து வீக் ஆகிடுது. அப்போ வீக்கான சதையில் வந்து ஒரு டக்குன்னு ஒன்று பிடிக்கிறப்ப சீக்கிரமாக வந்து அது வந்து சதை பிடிப்பாகிறதுக்கு அதுக்கு அதிகமான ஸ்ட்ரெயின் கொடுக்குறோம். நார்மலாக செய்கிற அன்றாட வேலைகளே அந்த சதைகள் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத காரணத்தினால அது அதிக வேலை பளுவாக தெரியுது. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, சும்மா ஒரு சின்ன வெயிட் தான் தூக்கியிருப்பீங்க, டக்குன்னு பிடிச்சிக்கும். ஏங்க டாக்டர் எனக்கு அடிக்கடி பிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மசில் வீக்னஸ். ஸோ அப்போ அந்த மசில் வீக்னஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சதையை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒரு வாக்கிங்கோ ஒரு யோகாவோ இல்லை வந்து சின்ன ஹோம்மேட் எக்ஸசைசஸ், சிம்பிளான இடுப்பு வலி குறைவதற்கான பயிற்சிகள் நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். 2 வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த 2 வீடியோஸில் ஏதோ ஒரு வீடியோவை பாருங்கள், டெஃபினட்டாக அது பிரயோஜனமாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சதை பிடிப்புங்க. இந்த சதை பிடிப்பு தான் 70%